ஆஹா அடடா, என்ன ஒரு அருமையான ஒரு செம்மண் காணி. நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அச்சுவேலியில வந்து பத்தமேனின்ற இடத்துல தான் நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாகத்தான் காணப்படும். இந்த காணியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஒரு அழகிய காணி வந்து விற்பனையாகிறது வந்து சம்பந்தமான வீடியோ தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காணி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அச்சுவேலி பத்தமேனி என்ற இடத்துல வந்து ஒரு தார் வீதியை வந்து முகப்பாக கொண்டுதான் இந்த காணியானது காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட அச்சுவேலி சந்தியில இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த காணியானது அமைய பெற்று காணப்படுகின்றது. உங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கும் போதே தெரியும், இந்த காணி வந்து எல்லாம் சுற்று மதில் அடிக்கப்பட்டு காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட இன்றைய விலைவாசிப்படி நீங்கள் ஒரு சுற்று மதில் அடிப்பதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர அடிக்கு, அதாவது சதுர அடிக்கு வந்து கிட்டத்தட்ட 4500 ரூபாய் காசு தேவை. இன்றைய காலப்பகுதியில் வந்து இலங்கையில வந்து சுற்றுமதில் அடிப்பதற்கு வந்து சதுர அடிக்கு 4500 ரூபாய் காசு தேவை. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியின் பரப்பளவு வந்து கிட்டத்தட்ட 12.5 பரப்பு காணியாக தான் காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பயந்தரு மரங்கள், பல பயந்தரு மரங்கள் காணப்படுகின்றது. நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போதே, இந்த வீடியோ பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் காணப்படுது. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசி மரம் காணப்படுகிறது, பப்பாசி மரம், மாதுளை மரம், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை மரம். அனைத்து மரங்களும் வந்து பயந்தர மரங்களும் வந்து இந்த காணிக்குள்ள காணப்படுகின்றது. இந்த காணியை நீங்கள் வேண்ட விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் இந்த காணியினுடைய விலைகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக காணப்படும். இப்படி ஒரு காணி ஒன்றை வேண்டித்தான் எனக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி சுத்தி வர இப்படி பயந்தர மரங்கள் பல வச்சு இருக்கணும்னு சொல்லி ஆசை. அதே ஆசை நிறைய பேருக்கும் இருக்கும். அந்த ஒரு வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணியை நீங்கள் விலைகளை விசாரித்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யூடியூப் தளத்தினையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். இது போன்ற பல காணி வீடுகள் சம்பந்தமான வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் தளத்துல வந்து பதிவு செய்து வந்து கொண்டிருக்கும்.